நாம் எல்லோரும் சம்பள அடிமைகள். இந்த வார்த்தையை கேட்கும் போதே என்ன தோணுச்சு?
சார் சொல்லியிருப்பாங்க, நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி நீங்க தினக்கூலி தான். ஒரு 3 மாதம் சம்பளம் வரலனாவே உங்களுடைய டப்பா டான்ஸ் ஆடிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்கம் வந்து வருதா பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து வேற அடிஷ்னல் ஒர்க் பண்ணி ஒரு 3 மாசம் இப்போ வாங்குற சம்பளத்தோட ஒரு 3 மடங்கு அதிகமா சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி வளர்த்துங்க அப்படின்னு சொன்னது. இது வந்து புரியறதுக்கே 50 51 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்து இதுல வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ இன்னும் இருக்கிற காலத்துக்கு நம்ம அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிறேன் சார். நான்
சார், ஜூல இருக்கிற விலங்குகளும் வெளியில ஜாப் போற மனிதர்களும் சேம் தான். ஸோ டைமுக்கு ஒர்க்கு வேலை அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டுத்துக்கும் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்துட்டு லைஃப் வந்து அந்த ஜங்கிள் மாதிரி இருக்கணும். எல்லாம் அந்த மனிதர் வெளியே அந்த காட்டுல போயிட்டு, காட்டுல நிறைய மிருகங்கள் இருக்கும், விலங்கு எல்லா விலங்குகளும் இருக்கும், யானை, புலி, சிங்கம் எல்லாமே இருக்கும், அருவி இருக்கும், நிறைய மரங்கள் பழங்கள் இருக்கும், ஆரோக்கிய சம்பந்தம். ஸோ வெளியில போகும்போது எல்லாமே இருக்கும். ஆனா அந்த உலகத்துல வாழ்றது ஒரு ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஜாப்ல கிடைக்கிற சம்பளத்தை விட ஒரு பிசினஸ் பண்ணி 3 மடங்கு பணம் வருது அப்படின்னா தான் நம்ம வந்து ஜாபை விடணும் அப்படிங்கிறது. அதை பத்தி யோசிக்கணும் அதுக்கப்புறமா. இல்லைன்னா வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. இல்லை ஃபுல் டைமாவே பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னாலும் அதுவும் வந்து ரிஸ்க் தான். ஏன்னா பணம் வரல, ரொட்டேஷன் ஆகலாம், ஃபேமிலி வந்து கஷ்டப்படும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது, அது பிளான் பண்ணி பண்ணணும். வேலைக்கு போனாதான் காசு அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து தினக்கூலி தான் அப்படிங்கிறது தான். இப்போ வில்லேஜ்ல வந்து ஒரு நாளைக்கு 200 ரூபாய் கூலி போறவங்களும் வெளில ஒரு கம்பெனி 2000 ரூபாய் வேலைக்கு போறவங்களும் சேம் தான். அவங்களும் தினக்கூலி, இவங்களும் தினக்கூலி தான். ஆனா என்னன்னா பினான்சியலா மட்டும்தான் கொஞ்சம் லைஃப் வந்து மாறி இருக்கும். மற்றபடி வந்து கான்செப்ட்னா ரெண்டு பேருமே தினக்கூலி தான், வேலைக்கு போனாதான் காசு வரும் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு பேசிவ் இன்கம் வர மாதிரி ஜென்ரேட் பண்ணணும்.
நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்கிறோம். அந்த வட்டத்தை தாண்டி வந்தாதான் நம்ம சக்சஸ் அடைய முடியும்.
ஓகே, இதுல வந்துட்டு நம்ம ஒவ்வொரு செக்மெண்டா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட படிக்கிறோம், என்ன படிக்கிறோம், அந்த வந்து ஒரு செக் பண்ணி அதை கரெக்டாக தான் படிக்கிறோமா அப்படின்னு தெரிஞ்சு படிக்கிறோமா. ஒரு ட்ரைனிங் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு புக்கு படிக்கிறதா இருக்கட்டும், நம்ம ஸ்கூல்ல படிச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நிறைய புக் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புக்கு படிக்கிறது சரியான புக்கா? இது இந்த இடத்துல எங்கேயாவது நம்ம கேள்வி கேட்டு இதை செக் பண்ணிருக்கோமா? இப்போ எம்எம்ஜில இங்க வந்து படிக்கிறதா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து இனிஷியல்ல அந்த அவேர்னஸ் இல்லாம ஏதாவது ஒரு தேடுதல்ல வந்திருப்பாங்க. இனிஷியல்ல வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு தேடின விஷயம் கிடைச்சிருக்கும், அது மட்டும் எடுத்துட்டு ஓடி இருப்பாங்க. அதுக்கு பிறகு இங்க என்னென்ன இருக்குது, இன்னும் என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் செக் பண்றது சந்தேகப்படுறது, இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோமா? இப்படி பண்ணி ஒரு விஷயத்த நம்ம செய்யறோமா?
எஸ், எம்எம்ஜியில் வந்து தான் நம்ம புக்கு படிக்கிறோம் அப்படின்னா அந்த புக்கு சரியான புக்கா இல்லை அந்த புக்கு படித்து நம்ம லைஃப் மாறுமா அப்படின்றது வந்து யோசிக்கணும் அப்படின்றது. ஸோ எங்கே போனாலும் எந்த ட்ரைனிங் போனாலும் இது நம்மளுக்கு சரியாக வருமா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கிட்டே போகணும் அப்படின்றது. முன்னாடியெல்லாம் வந்து புக்கு படித்தா ஓகே அப்படின்னு இருக்கும். ஸோ பணம் அப்படின்னா நம்ம நிறைய பேர் வந்து Psychology of Money, Rich Dad Poor Dad, so இந்த மாதிரி புக்கை படித்தா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது காலங்கள் மாதிரி. ஸோ அந்த புக்கு படிக்கிறனால என்னென்ன விஷயங்கள் கிடைக்குது அப்படின்றத பார்க்கணுன்றது. அதுக்கப்புறம் நம்ம தகுதியான ஆளாக இருந்தால் தான் நம்ம தேடுற விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த புக்கு படிக்கிறது வந்து இப்போ ஏதோ படிச்சுட்டு இருப்பான், இந்த புக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு மாஸ்டர் வந்து சொன்னப்பதான் தெரியும் எந்த புக்கை படிக்கிறோம், அதனால என்ன நம்ம வாழ்க்கை மாறுதா, நம்ம படிக்கும்போது தெரிஞ்சிடும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாத்தையும் படிக்கணும்னு கிடையாது. நமக்கு அந்த இதுல என்ன பிடிச்சிருக்கோ அதை படிக்கலாம், ஃபுல்லா வரிசையா படிக்கணும்னு கிடையாது. ஆனா அந்த புக்கு படிக்கும்போது நம்ம வந்து சேஞ்சஸ் ஆகிறோம் அப்படின்றது தெரியும். நம்மளுடைய பர்சனல் டெவலப்மெண்ட், நம்மளை இம்ப்ரூவ் பண்றது அந்த புக்கு தான் அப்படின்றது.
இந்த விஷயத்துல புக்கு இது நான் படிக்கும்போது இந்த கதை புக்கு படிக்கிறதெல்லாம் நிறைய உண்டு. நாவல்ஸ், இந்த பொன்னியின் செல்வன், இந்த மாதிரி பெரிய பெரிய நாவல்ஸ் எல்லாம் வந்து இப்ப பக்கம் பக்கமா இருக்கும். அதெல்லாம் கிட்டத்தட்ட மாச கணக்குலாம் வந்து நைட்டு பகல்லாம் வந்து படிச்சிருக்கேன். ஆனா இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அது வந்து ஏன் படிச்சேன், அது வந்து நமக்கு எங்கேயாவது உதவி இருக்கா அப்படின்னு கேட்டா பெருசா ஒன்றும் அது ஒன்றும் நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கோ ஸ்கில்ஸ் டெவலப் பண்றதுக்கோ பண்ணல. இந்த அவேர்னஸும் இந்த செக்கிங் இந்த சந்தேகப்படுறது எல்லாமே இங்க லைஃப் சக்சஸ் படிக்கும் போதுதான் இது புரிய வருது. அடுத்த ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம என்ன சாதிக்கணுமோ அதுல வந்து தகுதியான ஆளா மாறணும். இப்ப நம்ம 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளோட சம்பாத்தியம் 10,000 ரூபா தான் இருக்கும், இல்ல மிஞ்சி போனா 20,000 ரூபா இருக்கும். ஆனா நம்ம 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு நினைப்போம். அது வந்து ஏன் அது நினைக்கணும், அப்புறம் அதுக்கான வேலைகள் என்ன செய்யணும், நம்மள்ட்ட என்ன ஸ்கில்ஸ் இருக்கு. எம்எம்ஜில வந்த பிறகு ஸ்கில்ஸ் வந்துடும், நிறைய படிக்க படிக்க நிறைய ஸ்கில்ஸ் இது பண்ணலாம் அது பண்ணலாம் நிறைய வந்துடும். ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. அப்படியே ஆக்ஷன் எடுத்தாலும் கண்டினியூஸா பண்றது இல்லை. இந்த விஷயங்கள்ல நம்ம எப்படி பாக்குறோம், இதுல வந்து என்ன அவேர்னஸ் செக்கிங் அதெல்லாம் அதை எப்படி பண்றோம்?
மாஸ்டர் வந்து சொல்லியிருப்பாரு, நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்காம மிஸ் பண்ணிடுவோம். அதுக்கு நம்ம ஒரு சிஸ்டம் வச்சிருக்கணும். அந்த சிஸ்டம் படி அந்த டைமிங் பண்ணோம்னா இதை பண்ணணும்னு வச்சிருந்தோம் அப்படின்னா அதை கம்பல்சரியாக நம்ம பண்ணிடுவோம். நம்மளை நம்பக்கூடாது, அந்த சிஸ்டத்தை நம்பணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு மாஸ்டர்.
அடுத்து வந்து ஹெல்த்ல நம்ம ஃபுட்டு அப்படிங்கும் போது ஏதோ நம்ம வயிற்றை நிறைக்கிறதுக்கு அந்த மாதிரிதான். நான் வந்து இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் வரதுக்கு முன்னாடி ஏதோ சாப்பிடணும், டேஸ்டா சாப்பிடணும், வெரைட்டியா சாப்பிடணும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தது. இது இங்க வந்த பிறகுதான் ஃபுட்டுல வந்து எவ்வளவு வெரைட்டி இருக்கு, எது வந்து சத்துள்ள உணவு, எது எடுத்துக்கணும், எது எவ்வளவு அளவு எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் அது நான் வந்தது காரணம் இங்க வந்த பிறகுதான். ஸோ இந்த மாதிரி நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோமா?
நெட்வொர்க் மார்க்கெட் வந்ததுக்கு அப்புறமா வந்து காலையில் வந்து என்ன எடுத்துக்கணும், மத்தியானத்துக்கு நம்ம எவ்வளோ ரைஸ் எடுத்துக்கணும், எவ்வளோ வந்து காய்கறிகள் நம்ம எப்படி கூட ஆட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும், அதே மாதிரி நைட்டில் வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றதால இப்போ ஹெல்த்து கொஞ்சம் நல்லா பார்த்துட்ருக்கோம். அதே போல் வீட்லேயும் சொல்லும்போது அவங்களும் அதை எடுத்துகிட்டு வராங்கன்றது எடுத்துக்கணும் சார்.
சார், அந்த ஃபுட்டில் வந்து முன்னாடி அந்த அவேர்னஸ் இல்லாமல் தான் இருந்தது. இப்போ வந்து நம்ம அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்த பிறகு அது என்னென்ன ஃபுட்டு எடுக்கணும், அது கரெக்டாக எடுக்க முடியலனாலும் பட் அதை பற்றின ஒரு தெளிவு இருக்குது. என்ன டயத்தில் நம்ம அந்த 3 வேலையும் என்னென்ன டயத்தில் கம்ப்ளீட் பண்ணணும், இதை நம்ம ஃபேமிலிக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், எப்படி ஒரு ஹெல்த்தாக இருக்கணுன்ற ஒரு அவேர்னஸ் இருக்குது சார். அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம்.
மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாரு, எது வேணுமோ அதை எழுதி ஒட்டுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த விஷயத்தை இப்ப நான் ஃபுட்டு லிஸ்ட் வரையும் எழுதி வீட்டுல நான் ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். எது எது என்னென்னைக்கு தேவையோ அதெல்லாம் எழுதி அதை டெய்லி இப்போ ப்ரிப்பேரா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பண்றதுனால ஃபேமிலியும் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சதுனால ஈஸியா இருக்கு. அந்த லிஸ்ட் எழுதி ஒட்டியிருக்கேன்.
இந்த ஃபுட்டு விஷயத்துல வந்து நான் இந்த இயற்கை உணவுகள், நம்ம இந்த பிரண்டை, தூதுவளை, முடக்கத்தான், இதெல்லாம் வந்து நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதை நானே ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிடுவேன். நான் வீட்டெல்லாம் இந்த அளவுக்கு இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாது. அப்புறம் செஞ்சு கொடுக்கறதுக்கும் நம்ம போய் கேட்க வேணாம், நம்ம போய் பறிச்சோமா செஞ்சோமா அப்படின்னு சாப்பிட்டு போயிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசமா இயற்கை சார்ந்த உணவுகள் எடுக்கும்போது நமக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு வேலை இல்லாம போகும். அதே மாதிரி நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கும், நம்ம ஹெல்த்தியா தான் இருக்கோம் அப்படின்ட்டு.
நான் வந்து இந்த ஃபுட்டு விஷயம், உணவு விஷயத்தில் வந்து ஒரு 12 வருஷமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி என்ன தான் வச்சாலும் வந்து நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு என்ன வேணுமோ அதுதான் சாப்பிடுவேன். 3 நேரமும் என்னென்ன சாப்பிடணும் அதை வந்து ஒரு 12 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிருக்கேன்.
அந்த புக்கு படிக்கிறது, இந்த சீரியல் பார்க்கறது, டிவி பார்க்கறது, கிரிக்கெட் பார்க்கறதுலாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். எப்பயுமே நான் என்ன யோசிப்பேன்னா, நான் இன்னும் இப்போ இருக்க லைஃப்ல இருந்து நான் அடுத்த ஜென்ரேஷன் என்ன நான் வந்து கற்றுக்கிட்டு கொடுக்க போறேன் அப்படிதான் எப்பயுமே நான் திங்க் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ நான் ஆர்மியில இருக்கப்ப வந்து எனக்கு அந்த திங்க் தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் விட நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பேன் எப்பயுமே. ஒரு விஷயத்த வந்து ஒருத்தன் கஷ்டப்பட்டு பண்ற வேலையை இதை ஷார்ட்டா எப்படி பண்ண முடியும் அப்படிதான் நான் யோசிப்பேன். எல்லாரும் வந்து என்னை ஒரு டிஃப்ரெண்டா பார்த்தாலும் எவன் என்ன பார்த்தாலும் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ, என் மைண்ட் என்ன தோணுதோ அதை நான் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதுல வந்து ஒரு புது ஐடியா கிடைக்கும் எனக்கு. அதை வச்சு நான் எல்லாரும் கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க, நான் அதை சிம்பிளா பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ அதாவது சாப்பாடு விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நான் எல்லாருமே சொல்றது அப்படிதான், சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம எவ்வளவுதான் டேலண்டடா இருந்தாலும் எல்லா விஷயம் நம்ம புரிஞ்சிருந்தாலும் உடம்பு சரியில்லாட்டி ஹாஸ்பிட்டல் போய் படுத்துறது ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது வந்து நம்ம வந்து டயத்துக்கு சாப்பிட்றது, எந்த ஃபுட் எடுக்கிறோம், என்ன சாப்பிட்றோம், அந்த இது வந்து நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இப்போ நம்ம வந்து புக்ஸ் படிக்கிறோம், நல்ல நாலேஜ் வளர்க்குறோம், அது பேனா எழுதலாம் அப்படி இல்லாட்டி எக்ஸாம் வந்து போய் எழுதலாட்டி வேஸ்ட்டு.
ஸோ அந்த மாதிரி தான் நான் சாப்பாடு விஷயத்துலையும் சரி, ஒரு லைஃப்ல வந்து நம்ம இன்னைக்கு இருந்து நாளைக்கு இல்லாட்டி இந்த வருஷத்துல இருந்து அடுத்த வருஷத்துக்கு ஏதாவது ஒரு நம்ம லைஃப்ல சேஞ்ச் பண்ணிட்டு கொண்டு வந்துகிட்டே இருக்கணும் நம்ம. நான் எம்எம்ஜிக்குள்ள வந்து ஜாயின் பண்றப்ப வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்காண்டி தான் நான் ஜாயின் பண்ணேன். ஆனா வந்து என்னை மாதிரி பீப்புளோட நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்றப்ப எனக்கு ஹாப்பியாக தான் இருக்கு.
கிரேட் கிரேட் ராஜகுமார், உங்களோட தேடுதல் அதுதான் வந்து கொண்டு வந்து இங்க விட்டுருக்கு. புக்கு படிக்கிறது வருஷத்துக்கு குறைஞ்சது 50 புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம எத்தனை புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு மாசமும் எத்தனை புது புக்கு வாங்கிட்டு இருக்கோம்? ஏன்னா நம்ம மாஸ்டர் சொல்லியிருப்பாங்க, நீங்க எல்லா புக்கும் நீங்க படிக்க முடியாது. அதே மாதிரி புக்கை அட்டை டு அட்டை வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த புக்குல இருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட், அந்த ஒரு பாயிண்ட் உங்களை மாத்தும். அதே மாதிரி நிறைய பேருக்கு உணர்ந்திருக்கும், நம்ம புக்கு வந்து ஒரு விஷயத்த படிப்போம், ஆனா நமக்கு வேற தாட்ஸ் வரும். அந்த தாட்ஸை டெவலப் பண்ண போகும்போது அது நம்ம வேற சக்சஸ் கொண்டு போகும்.
லாஸ்ட் மந்த் நம்ம இந்த கம்பெனியில் ஆஃபர் இருந்ததுனால லாஸ்ட் டைம் வந்து சோசியல் மீடியா புக்கு, அப்புறம் லீடர்ஷிப் புக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்எம்ஜி கல்ச்சர், இது மூணும் வாங்கியிருந்தேன். இப்போ அதில் அந்த லீடர்ஷிப் புக்கு வந்து லாஸ்ட் மந்த் படித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த சோசியல் மீடியா புக்கு வந்து படிச்சுட்டு இருக்கிறோம் சார். ஏன்னா புக்குன்றது இப்போ எம்எம்ஜி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம புக்ஸு நிறையா வாங்கினோம். ஆனால் இப்போ படிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து புக்கெல்லாம் வாங்குவேன், ஆனால் அந்த அளவுக்கு முழுசாக படித்தது கிடையாது. இப்போ வந்து கண்டிப்பாக வந்து படிக்கணும் அப்படின்ற மாதிரி படிச்சுட்டு இருக்கிறோம் சார்.
எஸ் சார், நான் வந்து புக்குக்காக எப்பவுமே மந்த்லி வந்து எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம மேல பண்றோம்னா புக்குக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒரு புக்கு ரெண்டு புக்கு நம்ம மந்த்லி பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த புக்கு இந்த இதுக்குள்ள படிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வச்சு நான் படிப்பேன் சார்.
புக்ஸை பொறுத்த வரைக்கும், எம்எம்ஜி புக்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங், லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் அந்த ரெண்டு புக்கு படிச்சிட்டு இருக்கேன். மாஸ்டரோட ஆட்டோபயோகிராஃபி படிச்சிட்டு இருக்கேன். அது இல்லாம மாஸ்டர் வந்து இந்த ஃபினிஷ் what you start இந்த புக் வந்து எனக்கு சொல்லியிருந்தாரு. அந்த புக்கு ஒரு பாதி புக்கு படிச்சிட்டு இருக்கேன். ஆனா அது ஒவ்வொரு தடவையும் படிக்கும் போதும் மறுபடியும் படிச்ச இடத்துல இருந்தே மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறேன். அது ஒவ்வொரு தடவையும் படிக்கும் போது புதுசு புதுசா வர ஆரம்பிக்குது. மாஸ்டரோட ஆட்டோபயோகிராஃபில எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுதோ அந்த மாதிரி ஆகுது. அடுத்தது அட்டாமிக் ஹேபிட்ஸ் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இந்த மாசம் வாங்கணும். அடுத்தது ஹெல்த் கான்சியஸா இந்த புக்கு, நான் இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின புக்கு, நான் இது படிக்கவே இல்லை, திடீர்னு கண்ணில் கட்டுச்சு. ஸோ எடுத்து வச்சு இப்போ நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து டிகேவி தேசிகாச்சாரியார் எழுதுன ரொம்ப முன்னாடி வந்த புக்கு இது, உடலே உன்னை ஆராதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி.
நான் வந்து எம்எம்ஜியில் எல்லா புக்கும் வாங்கிட்டேன். ஆனால் வந்து நான் ரிலீஸ் ஆகாத புக்கு தான் வாங்காமல் இருப்பேன். அந்த விஷயம். இப்போ நிறைய புக்ஸ் வாங்கியிருக்கேன். நான் வந்து ஒரு 40க்கு மேலே புக்கு இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பணம் சார் உளவியல் அந்த புக்கு வாங்கியிருக்கிறேன். ஒரு 2 பேஜ் தான் படிச்சிருக்கேன் நான். இப்போதான் இதுக்கு முன்னாடிலாம் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்த பிறகு அந்த புக்கு படிக்கிற விஷயமா வந்துச்சு. அதுக்கு முன்னாடிலாம் இது படிக்கிறது இல்லை. அந்த விஷயம் நம்ம
புக்குங்கிற போது நான் மும்பையில போகும்போது ஒரு புக் ஒன்று இருந்துச்சு, என் கண்ணுல பட்டுச்சு. அது எனக்கு வந்து இங்கிலீஷ் புக்கு, இங்கிலீஷ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆக மாட்டேங்குது. ஆனா அந்த புக்கு படிக்கணும்னு ஆர்வமும் இருக்கு. தமிழ் அதே இங்கிலீஷ் புக்கை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா வந்து அந்த அளவுக்கு அது வேல்யூ இருக்குமான்னு தெரியல.
அதுல அந்த படிக்கும்போது எனக்கு வந்து இங்கிலீஷ் வந்து திரும்ப திரும்ப படிக்கணும். இங்கிலீஷ் வந்து நம்ம எதுக்கு படிக்கணும்னா இந்த புக்கை படிக்கிறதுக்காக இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படின்னு தோணுது.
அதாவது தமிழ்ல வந்து நிறைய விஷயம் விட்டுருப்பாங்க, இங்கிலீஷில் தான் நிறைய அந்த விஷயம் இருக்கும் அப்படின்னு எனக்கு புரியாது. சரி சொன்னா படிக்க படிக்க புரியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு படிக்கிறேன். அந்த மாதிரி விஷயம் தான்.
எஸ், ரொம்ப கரெக்டு.
உங்களுக்கு மாஸ்டர் அங்க வீட்டுல எப்படி ஒரு புக்கு படிச்சோ, எனக்கு வந்து ஒரு புக்கு படிச்சு நான் பார்த்துட்டே இருந்துட்டு அடுத்த நாள் காலையில நினைக்கிறேன் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த ஷெல்ஃப்ல வந்து ஒரு புக் இருந்தது. மாஸ்டர் வந்து இந்த ஏரியாஸ்லயும் படிச்சிட்டு இருக்காரு, படிச்சு நல்ல எக்ஸ்பர்ட்ஸா இருக்காருங்கிறது அந்த புக்கு பார்க்கும்போது அது தெரிஞ்சு. அந்த புக் வந்து PV Narasimha Rao எழுதின புக். அது ஹிஸ்டரியில, இந்தியால ஹிஸ்டரியில நடந்த ஒரு இன்சிடென்ட். அவர் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது ஆரம்பத்துல இருந்து என்ன ஆரம்பிச்சு 1991 பாப்ரி மஸ்ஜித் அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் என்னென்னலாம் நடந்தது, அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வந்து ஒரு புக் இருந்தது. அந்த ஜஸ்ட் வந்து ஒரு 3 பேஜ் 4 பேஜ் தான் படித்தேன். மாஸ்டரோட ரைட்டிங்ஸும் அந்த நோட்ஸும் அந்த புக்ல இருந்தது, அதை பார்க்க முடிஞ்சது என்னால. ஸோ அப்பதான் வந்து எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சது, மாஸ்டர் வந்து பாலிடிக்ஸும் கவனிக்கிறாரு. நான் நினைச்சிட்டு இருந்தேன் பாலிடிக்ஸ் நிறைய கவனிக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சிருந்தேன். பட் ஆனா பாலிடிக்ஸ் நினைச்சிட்டேன். அப்ப அதுல இருந்து அந்த புக்கை படிக்கணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ நம்மளை நம்பி எதுவும் செய்யற வந்து ஒரு கூட்டம், ஒரு பணம் விஷயத்துல இவங்களுக்காக நான் வந்து ஒரு இவ்வளவு பணம் கொடுப்பேன், இவங்க கேட்டா அவங்க பணம் கொடுப்பேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி மக்கள் இருக்காங்களா நம்மள்ட்ட? ஆல்ரெடி இதை வந்து மாஸ்டர் நிறைய விஷயத்துல செக் பண்ண சொல்லியிருப்பாங்க. பணமே நமக்கு தேவையில்லைனாலும் கொஞ்சம் பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அது குறிப்பிட்ட வருஷத்துக்கு திரும்ப கொடு, நாலு திருப்பி தரேன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை, அந்த உறவை, இந்த கிரெடிபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த கிரெடிபிலிட்டி வந்து நம்ம உருவாக்கி இருக்கோமா. இதுல நான் என்ன பண்ணேன்னா, ஒரு மளிகை கடையில வந்து ரெகுலரா ஜாமான் வாங்கிட்டு இருப்பேன். இப்போ எனக்கு வந்து காசு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட காசு கேட்டேன். அவர் உடனே கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியுது இவங்க நம்ம கஸ்டமரு, இவங்க வந்தாங்க நமக்கு ஜாமான் அந்த மாதிரிலாம் வாங்குவாங்க, பிசினஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அவங்கள்ட்ட வாங்குறது மட்டும் இல்லாம அந்த வந்து பண விஷயம் நம்மள்ட்டயும் அவங்கள்ட்ட இருந்து பரிமாறிக்கிறோம். இப்ப டக்குன்னு நம்ம வெளியில எங்கேயாவது போறோம், இவர்கிட்ட போயிட்டு கடனை வாங்கிட்டு போயிடலாம், எப்ப போய் வேணாலும் கேட்பாரு. நான் அதே மாதிரி அந்த பணத்தை திருப்பி உடனே கொடுக்கும் போது அது கூட எக்ஸ்ட்ரா கொடுத்தேன். அவருக்கு ரொம்ப ஷாக்கிங், என்ன நீங்க இந்த காசை வாங்கிட்டு நீங்க எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு. வேணாம் வேணாம்னு புடி புடின்னு சொன்னாரு. இல்ல, நான் வந்து இந்த விஷயத்த நான் ஒரு இடத்துல படிச்சேன், இது பண்றதுனால உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சரி வாங்கிட்டாரு. இப்படி நம்ம எங்கெங்கெல்லாம் பண்றோம்.
நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், ஹோட்டலில் எல்லா இடத்துலையும் பண்ணுறேன், முடி வெட்டுற இடம், மாஸ்டர் சொன்ன அப்புறம் பெட்ரோல் அடிக்கிற இடம், அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஒரு டைம் வந்து வாங்கியிருந்தேன், 1 lakh ஏதோ வாங்கியிருந்தேன் நான். அவருக்கு வந்து ஏதாவது சேலஞ்சஸ் கேட்டார். நான் 1000 rupees அதிகமாக அனுப்பினேன். இது என்னன்னு கேட்டாங்க. இல்லை அதை வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டேன் நான். அந்த விஷயம் நான் பார்க்குறேன்.
லைஃப்ல வந்து சக்சஸ்னா வந்து நான் வந்து நேற்று வரைக்கும் நான் என்ன நினைச்சேன்னா பணம் மட்டும்தான் அப்படின்றத நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதோட சேர்த்து ஹெல்த்தையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும் அதை அப்படின்றதையும் நான் வந்து புரிஞ்சு. லைஃப் சக்ஸஸ்னா வந்து ஹெல்த்தும் அதில் வந்து இன்க்ளூடாக வருது. ப்ளஸ் நம்ம வந்து இந்த புக்ஸ் படிக்கிறது இந்த ஹேபிட்லாம் நம்மகிட்ட இருக்காது. சும்மா பணத்தை பற்றி இல்லாட்டி பிஸ்னஸ் பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் புக்ஸ் படித்து நம்ம மற்ற நாலேஜ் எடுத்துக்கிட்டா அந்த நாலேஜ் எடுத்ததை செயல்படுத்தும் போது நமக்கு எவ்வளோ அதுல இருந்து ரிசல்ட் கிடைக்குது, அவங்க புக்ஸ்ல வந்து சொல்லியிருக்கிறது உண்மையா இல்லையா அப்படின்றத வந்து எடுத்துக்கிறேன்.